இது உங்கள் மக்கள் மருத்துவம். நம்ம மக்கள் மருத்துவத்தில் இருக்கிற நிறைய ப்ராடக்ட்ஸ்ல பெஸ்ட் ப்ராடக்ட்ல ஒரு டாப்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா காட்டு நெல்லிக்காய். பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி 1/4 கிலோ பாக்கெட்டை நம்ம பதப்படுத்தி கொடுக்குறோம். சார் இதெல்லாம் ஒரு மருந்தா சார்? சாதாரண உணவு தானே, நெல்லிக்காய் தானே அப்படிங்கிறீங்களா? அப்படி கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு முறை இருக்குல்ல, நம்ம பாரம்பரிய உணவு முறைகள், அதுலயே டாப்ல இருக்கிற antioxidant அதிகமா இருக்கிற ஒரு உணவுன்னு பார்த்தா பெருநெல்லிக்காய் தான். எப்பேற்பட்ட நோயையும் சரி பண்ணக்கூடிய அந்த வல்லமை இருக்கிறது இந்த நெல்லிக்காய்க்கு. ஏன்னா நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ங்கிறது என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். நம்ம உடம்புல இருக்கிற செல்களுக்கு எப்பயுமே அறிவை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு டெக்னாலஜி பேர் தான் வந்து antioxidant சொல்லுவாங்க. அதுக்கு அறிவு கெட்டு போச்சுன்னா கேன்சர் வருதா இல்லையா? உறுப்புக்கோ இல்ல செல்களுக்கோ வருதா இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம உடம்பு எப்பயுமே அறிவோட செல்கள் இயங்குறதுக்கு இந்த antioxidant ரொம்ப முக்கியம். அது நெல்லிக்காயில தான் இருக்கு. ஒரு நெல்லிக்காய் நம்ம 6 துண்டு மாதிரி போறோம்னு வச்சுங்களேன், பெரியவங்கன்னா 6, சின்னவங்கன்னா 3, இந்த மாதிரி தினமும் சாப்பிடலாம், ஒண்ணுமே செய்யாத, ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் தெரியுமா, நம்ம முன்னோர் காலத்துல பார்ப்போம், ஔவையார் போய் அதியமானுக்கு நெல்லிக்கனி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவ எவ்வளவு பெரிய மண்ணை இவங்க போய் கொடுத்தாங்க, நெல்லிக்கனி வாங்கிட்டானா இல்லையா? அப்ப ஔவையார் காலத்துல அந்த அதியமான் காலத்திலே தெரிஞ்சிருக்குது இருக்கிற உணவுலயே நெல்லிக்காய் தான் டாப்னு. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பெரு நெல்லிக்காய் சாப்பிட்றதே கிடையாது. அது கடையில வாங்கிட்டு வந்துச்சாக்க மார்க்கெட்ல இருந்து அது வந்து காஞ்சி போயிருதுங்கிறாங்க. ஆனா நாம அப்படி கிடையாது, ரொம்ப நேச்சுரல் ப்ராசஸ்ல பதப்படுத்தி கொடுக்குறோம். எல்லாரும் தினமும் சாப்பிட வேண்டியது வாங்கி பயன்படுத்துங்க.